சுடிதார் பேண்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். தைக்கிறதுக்காக ஒரு கோடு போட்டுங்க. தைக்கிறதுக்காக கோடு போட்டுங்க. இப்போ உயரம் 39.5, அதில் 8 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. 31.5. இப்போ இங்கேருந்து 8 இன்ச்சு மைனஸ் பண்ணி 8 இன்ச்சு இறக்கம் பண்ணிக்கோங்க. இப்போ பாடி 32, 16, அரை இன்ச்சு சேர்த்து வச்சுங்க, 16.5. கால் லூஸ் 12. இப்போ இதுக்கு இதுக்கும் கோடு வச்சிட்டோம். இதுக்கு இதுக்கு சென்டர் கண்டுபிடிங்க, 12.5. இதுலேருந்து 1.25 உள்ளே தள்ளிங்க.
இப்போ பாருங்கள், மரங்கள்லாம் ஒரே சைடு போகிற மாதிரி நம்ம வெட்டியிருக்கோம். இதுதான் முக்கியமான விஷயம். இதே மாதிரி வெட்டி பாருங்கள், சிறப்பாக இருக்கும். ரெண்டு பக்கமும் கால் ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ பட்டி வெட்ட போகிறோம். பட்டி வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த பார்டர் வந்து வெட்டிடுங்க. ஏன்னா பார்டர் எங்கே வைக்கிறாங்கனாக்கா சுடிதாரோட கீழேயும் கையிலையும் வைக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கையிலையும் இதுலேயும் வைக்கிறதுக்காக அந்த பார்டரை வெட்டிட வேண்டியது. இப்போ பட்டி வெட்ட போகிறோம். இது நாடாக்கு உயரம் 10 இன்ச்சு. 11.5 ரூபா வைக்கிறோம். 11.5 ஓகே.
பட்டி இங்கே வைக்கிறோம். இப்போ ஃப்ளீட்டிங்க வச்சு வெட்டிடுறோம். இது வந்து மெயினாக இது எல்லாமே பார்த்தா சாதா கால் வெட்டுறது ரொம்ப ஈஸி. எல்லாமே கால்கள் வெட்டுறது ரொம்ப ஈஸி. இந்த அட்டவணை மூலியமாக நீங்கள் ஈஸியாக வெட்டிடலாம். சுடிதார் அட்டவணை இருக்குது. இந்த அட்டவணையை நீங்கள் பார்த்து ஈஸியாக வெட்டுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த அட்டவணையை வாங்கி பாருங்கள், நிச்சயமாக வெற்றியாளராக உதவியாக இருக்கும். இந்த அட்டவணையில் அவ்வளோ ரகசியம் இருக்குது. சுடிதாரோட படங்கள் எல்லாமே இருக்குது. சாதா கால், கேதரிங் கால் எல்லாமே வரைபடத்தோடு இருக்கும். அந்த வரைபடத்தை வாங்கி இந்த அட்டவணையை வாங்கிட்டீங்கன்னா சிறப்பான முறையில் சுடிதார் வெட்டுவதற்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.